நாயை விட ஆயிரம் மடங்கு மோப்ப சக்தி இருக்கிறது தான் தேனி. இருக்கிறதுலே பெரிய பறவை ஆஸ்ட்ரிச். ஆஸ்ட்ரிச்சால பறக்க முடியாது, ஆனா அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல ஓட முடியும். இதை பத்தி எல்லாம் யோசிக்கும் போது நான் காக்காவை பத்தி யோசிச்சேன். காக்காக்கு என்ன ஸ்ட்ரென்த்? ஏன்னா நம்ம ஊர்ல காக்காவை யாராவது ஒருத்தர் பாசிட்டிவா பாத்திருக்கோமா? காக்காவை பத்தி ஒருத்தர் ஜப்பான்ல எடுத்திருக்காரு அந்த வீடியோவை. இந்த காக்கா என்ன பண்ண, வாயில ஒரு பாதாம் மாதிரி ஒரு பருப்பு வச்சிருக்கு, அதை உடைச்சு உடைச்சு பாக்குது, அதால உடைக்க முடியல. அடுத்து என்ன பண்ணுது, இந்த பறவை பருப்பு எடுத்துட்டு பறந்து போய் ரோட்ல போடுது, ஓங்கி போடுது, உடைதான் பாக்குறதுக்கு, உடையில. அடுத்து ஒரு போஸ்ட் கம்பத்து மேல போய் உட்கார்ந்துக்குது இந்த காக்கா, பருப்பை போடுது ரோட்ல. இது ஜப்பான்ல ஸ்லோ மோஷன்ல எடுக்கிறாங்க இந்த வீடியோவை. எதுக்குன்னா அந்த ரோடு வழியா போற கார் ஏதாவது ஏறி உடையுமான்னு பாக்குது. அது எதிர்பார்த்த மாதிரியே பருப்பு எல்லாம் வெளியில இருக்கு. காக்கா பறந்து போய் சாப்பிட போகுது. அப்பதான் அதுக்கு தோணுது, ஆஹா நம்ம சாப்பிடுறது ஹைவேல உட்கார்ந்து சாப்பிடுறோம், ரெண்டு சைடும் கார் பேன் பேன் போகுது, எங்கேயாவது அடிபட்டு நம்ம இறந்துட போறோம்னு சொல்லி காக்கா திருப்பி பறந்து போகுது. ஒன்னொரு பருப்பு எடுத்து ஒன்னொரு போஸ்ட் கம்பத்துல போய் உட்காருது. இப்பதான் அந்த கேமராவை ஜூம் அவுட் பண்றாங்க. அது எங்க உட்கார்ந்துருக்கு தெரியுமா? ஜப்பான்ல இருக்க ஒரு டிராபிக் சிக்னல் மேல உட்கார்ந்துருக்கு. எங்க பருப்பு போடுதுன்னு நினைக்கிறீங்க? கீழே இருக்கிற ஜீப்ரா கிராசிங்ல போடுது. மக்களோட மக்களா சிக்னல் மாறணும்னு நடந்து போய் காக்கா சாப்பிட்டு பறந்து போயிட்டே இருக்கு. எனக்கு அன்னைக்கு தோணுன கேள்வி இதுதான், ஒரு காக்காக்கும் ஒரு சிட்டுக்குருவிக்கும் ஒரு தேனீக்கும் ஒரு ஆஸ்ட்ரிச்சுக்கும் ஒரு ஹம்மிங் பேர்டுக்கும் கடவுள் இவ்வளவு ஸ்ட்ரென்த் கொடுத்தாரா, நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்காமையா போயிருப்பாரு? யோசிச்சு பாருங்க. ஆனா ஒரு குழந்தையோட ஒன்னொரு குழந்தைய ஒப்பிட்டு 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 ஒப்பிட்டு.